Hello everyone, so welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்து Mekong Delta பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ட்ரிப் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து புத்திஸ்ட் டெம்பிள் அந்த இது போயிட்டு அதுக்கப்புறம் Mekong Delta தான் வந்திருந்தோம். Mekong Delta பற்றி கொஞ்சோன்னு எங்களோட டூர் கைட் கொஞ்சம் ஷேர் பண்ணார். நீங்களும் கொஞ்சம் கேளுங்க.
Yeah, we believe when you name like this, this area will not have major disaster. Okay, somehow still have that. So what we're gonna do over here? We take a boat. We go to the Unicorn Island. Over here, we're gonna see a bee farm. After the bee farm, we come back to the boat. We go to the Bến Tre province. You see the name over here? Bến Tre province. We call Coconut Kingdom. Why? 80% tree over there, coconut tree. They produce more than 700 million coconut every year for exporting. Not just that, we have a weird religion over there. Yes, coconut religion. They eat only the coconut, they drink only the coconut, they believe when they die, they go to coconut heaven. You know what? That religion was banned in my country in the years 1997. If you only eat the coconut, it don't have enough nutrition to raise your body. So right now,
கொஞ்சம் ஹிஸ்ட்ரியை ஷேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சேஃப்டி ப்ரீஃபிங்லாம் கோத்ரூ பண்ணதுக்கப்புறம் அவர் வந்து எங்களை வந்து எங்களோட போட்டுக்கு அழைச்சிட்டு போனார்.
Jimmy, how are you feeling? Good.
okay, you can take the life.
So அந்த போட் ஆக்சுவலி ரொம்ப சின்னதாக இருந்துச்சு பார்க்க. ஆனால் உள்ளே போய் பார்த்தா ஆக்சுவலி ரொம்ப பெருசாக தான் இருந்துச்சு. ஓகே, ரொம்ப நீளமாக அகலமாக இருந்துச்சு, ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருந்துச்சு. ஸோ இதுதான் எங்களோட வியூ.
இங்கே உட்காரலாமா? உள்ளே வந்தோடனே நம்மள ஒரு லைஃப் ஜாக்கெட் போட்டு உட்கார வச்சிட்டாங்க. ஸோ எல்லாரும் பரபரப்பாக லைஃப் ஜாக்கெட் போட்டுட்டு இருக்காங்க.
Mekong Delta நான் நினச்சேன் ரொம்ப க்ளீனாக இருக்கும். ஆனால் அந்த தண்ணி பார்க்க ஒரு மாதிரி மடியாக டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஒரு புதுவிதமான அனுபவம் தான் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் நாங்கள் எங்களோட ஃபர்ஸ்ட் ஸ்டாப்க்கு ரீச் ஆகிட்டோம்.
Okay. All right, everyone, follow me this way.
தேனியோட இதுக்கு போகிறோம்.
ஸோ அந்த இடத்த நாங்கள் ரீச் ஆனோன்னே ஃபஸ்ட்டு பார்த்தது இந்த மாதிரி அழகான லோட்டஸ் பூக்களும் அதில் உள்ள அந்த காய் ஃபிஷ்ஷஸ் தான். ஸோ ரொம்ப அழகாக இருந்துச்சு.
எவ்வளோ அழகாக இருக்கு, மான் மாதிரிலாம் இருக்குது.
ஸோ எங்கள் ஃபர்ஸ்ட் ஸ்டாப்பில் வந்து இந்த மாதிரி தேனி வந்து அழகாக கொடுத்துருந்தாங்க. ஸோ அங்கே வந்து தேன் வந்து அவங்களே எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறாங்களாம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம அந்த தேனும் வாங்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஒருத்தவங்க வந்து அந்த பீ ஹைஃபை எடுத்துகிட்டு அவங்க எல்லார்ட்டையும் காட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு போய் உட்காந்தோடனே எங்களுக்கு கொஞ்சம் கடல மிட்டாய், கொஞ்சம் பனானா ஃப்ரிட்டர்ஸ் மாதிரி வச்சாங்க. ஸோ அதையும் நாங்கள் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க இந்த மாதிரி பரிமாறின I think எள்ளுன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு அவங்க வந்து இந்த மாதிரி எள் வந்து எங்கள் எல்லாருக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து இந்த மாதிரி தேன் வந்து போட்டு அதுக்கப்புறம் அவங்க இந்த மாதிரி லெமன் புழிஞ்சு விட்டு அதுக்கப்புறம் அந்த சுடு தண்ணியை ஊற்றுனாங்க. அது ஆக்சுவலி குடிக்கும் போது ரொம்ப இனிப்பாக ரொம்ப நல்லா இருந்துச்சு actually.
You can enjoy honey tea. Thank you. Thank you. You can try it honey banana tea. Thank you.
So நாங்கள் அங்கே உட்காந்துருக்கும் போது நிறைய தேனி இருந்துச்சு. ஸோ வீடியோவில் பார்க்கும்போது என்னடா தேனிக்கு ஒரு இப்படி ஒரு ரியாக்ஷனான்னு பார்க்கலாம். ஆனால் ரொம்ப பயமாக இருந்துச்சு, ஏதாவது நம்மளை கடிச்சிருமோ, அதுவும் வெளியூரில் வேறு இருக்கோம்.
Are they Italian bees?
So அதுக்கப்புறம் அவங்க வந்து இந்த மாதிரி என்னென்ன ஐட்டம் சொல்லிட்டு அவங்க வந்து எங்ககிட்ட காட்ட ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி தேன் வந்து நீங்கள் கையிலையும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படி சொல்லிட்டுலாம் காட்டினாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு யாராவது பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படி சொல்லி சொன்னாங்க.
Thank you very much.
இந்த ஸ்டாப் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் போன இடம் தான் மெக்காங் டெல்டாவில் அந்த ரிவர் க்ரூஸ் மாதிரி. ஸோ பேசிக்லி வந்து எங்களை வந்து போட் ரைட் அழைச்சிட்டு போனாங்க. அதாவது போட் ரைட்லேயே போட் ரைடான்னு கேட்காதீங்க, ஆனால் அதை தான் சொல்ல முடியும். ஸோ இதுதான் அந்த போட் ரைட். பார்க்குறதுக்கு பிச்சை வர மாதிரியே இருக்கா? ஸோ பேசிக்லி நானும் ஜூவியும் அப்புறம் எங்களோட போட் மேட்ஸ் எல்லோருமே வந்து அந்த போட்டில் ஏறிட்டோம்.
Thank you.
போட்டில் ஏறினோன்னே எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு ஹேட் கொடுத்தாங்க, எங்களை சன்லேருந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக. அங்கே நிஜமாக ரொம்ப சூடாக இருந்துச்சு.
ஸோ வந்து ஏறினோன்னு ஒரு தொப்பி ஒன்று கொடு. ஆமாம், ஆல்ரெடி கருத்து போயிட்டா இல்லை என்ன இருக்கு.
ஸோ இந்த ஆண்டி பாருங்கள், எவ்வளோ கொஞ்சம் வயசானவங்க தான், ஆனால் ரொம்ப ஹெல்த்தியாக அவங்க அழகாக இந்த மாதிரி எங்களை அந்த போட் ரைட் அழைச்சிட்டு போனாங்க. ஸோ நம்ம ஃபோட்டோகிராஃபர்ஸ் ஜுவி எஸ் யூஷுவல் ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
நல்லா தெளிவாக தெரியுது, அழகா இருக்கு. ஸோ இங்கே ஃபுல்லாக தேங்காய் தென்னை மரம். அவங்களோட வழிபாடு வந்து கொக்கனட், என்ன சொன்னாங்க, கொக்கனட் காடா. ஸோ அவங்க எல்லாரும் கொக்கனட் காடை தான் வந்து வழிபடுவாங்களாம். அங்கங்கே சவுண்டு வேற வருது. ஸோ ஜுவி இப்போ வந்து அவங்களோட இன்டர்நேஷ்னல் சர்வீசஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப நேரமாக படகு ஓட்டிட்டு இப்போ வந்து அவங்க உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸோ பேசிக்லி இது வந்து ஒரு நேரோ பாஃப் மாதிரி இருந்துச்சு. அதில் வந்து இந்த மாதிரி அவங்களே கையால் தள்ளி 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 அவங்க வந்து எங்களை இந்த மாதிரி போட் ரைட் அழைச்சிட்டு போனாங்க.
நீ அவனோட இதே ஃபாலோ பண்ணணும், மோஷனை. ஜுவி இது வந்து அந்த ரஜினியோ ஏதோ ஒரு படம் வரால, என்ன மாதிரி என்னை கீழே போட்டுறாதீங்க.
அந்த இடமே வந்து கொஞ்சம் தெரப்பிட்டிக்காக இருந்துச்சு. ஆனால் என் மனசில் என்ன ஓடிச்சுன்னா, இப்போதைக்கு நம்ம கீழே விழுந்தா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லித்தான் என்னோட மனசு.
நான் நிஜமா ரஜினி மாதிரி ஓட்டுறேன், அவரை மனசுல நினைச்சிட்டேன்.
இது வேற கேமரா வேற அடி வாங்குமோ அப்படின்னு ஒரு எண்ணம்.
அந்த 0.7 லென்ஸ் போடல, 0.7 லென்ஸ் போடல.
ஆ போடல, இருக்கவா?
அது போட்டு ஏன்னா இப்போ ஃபுல்லாக கவர் ஆகல.
ஏன்னா நான் கிட்ட உட்காந்துருக்கேன்ல. Never mind, but don't risk it. Don't risk it.
அந்த ஹேட் போட்டதுனாலையோ என்னவோ, இல்லை அந்த படகு ஓட்டுறதுனாலையோ என்னவோ, எனக்கு வந்து காது கொஞ்சம் செவிடு மாதிரி கேட்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதோட எங்களோட Mekong Delta part 1 video முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு, அப்புறம் ரோஷியா vlogsக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் வேறு என்னென்ன பார்த்தோன்னு சொல்லிட்டு என்னோடய நெக்ஸ்ட் vlogல பாருங்கள். Thank you.
Also the coconut tree, because over here they have a lot of coconut tree. Like everywhere you go, put 70% coconut milk, 20% malt, MALT, made from the husk of the rice. After that, you put some flavor inside, like pandan. Guys.